வாழ்க்கையிலே நீங்கள் தெரிந்தோ தெரியாமலோ ஏற்கனவே உங்களுடைய வாழ்க்கையில் ஏஐ ஒரு பகுதியாக மாறிவிட்டது. ஆனால் நான் இன்று விசேடமாக கூறப்போவது, இன்று நம்முடைய சீனியர்ஸ், நம்முடைய முதியவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையிலே இந்த ஏஐயை பயன்படுத்துவதால் என்ன நன்மைகளை பெற முடியும் என்று நான் பார்க்க போகிறேன். அதிலே குறிப்பாக சில தினங்களுக்கு முன்பாக நியூயார்க் டைம்ஸ் உலக புகழ் பெற்ற பத்திரிகையிலே ஒரு கட்டுரை ஒன்று வெளியாகி இருக்கின்றது. ஏஐ என்பது இப்போது முதியவர்களுக்கு ஒரு நண்பனாக மாறி இருக்கின்றது. அவர்களுடைய படைப்பாற்றலை விருத்தி செய்வதற்கு உதவுகின்றது. அவருடைய வாழ்க்கையை இலகுபடுத்துகின்றது. வாழ்க்கையிலே அவர்களுடைய ஆலோசனைகளை பெற்றுக்கொள்வதற்கு இலகுபடுத்துகின்றது. அவர்களுக்கு வாழ்க்கையை ஒரு துணையாக மாறி நிற்கின்றது என்று பல விடயங்களை நாங்கள் பார்க்கிறோம். அதற்கு முன்பாக ஒரு விடயத்தை முதியவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். எம்மளுக்கு வயதாகிவிட்டதே, எம்மால் என்ன செய்ய முடியும் என்று நீங்கள் நினைக்கக்கூடாது. ஏனென்றால் ஒரு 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 வயது ஆகும் முன்பே இன்று குழந்தைகள் ஸ்மார்ட் போனை பயன்படுத்துகிறார்கள். நீங்களும் கூட க இதற்கு முன்னர் சில ஆண்டுகளுக்கு முன்னர் கற்பனையே செய்து பார்த்திருக்க மாட்டீர்கள், நாங்கள் போனை பயன்படுத்தி இப்படியெல்லாம் செய்வோம் என்று. நீங்களே பயன்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள். அது போன்றுதான் எவ்வளத்திற்கு எவ்வளவு எளிமையாக ஒருவரால் பயன்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு இந்த ஏஐ துணை கொண்டு பல விடயங்களை செய்ய முடியும் என்பது இப்போது நிரூபணமாகிக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே இன்றைய தினம் நாங்கள் ஏஐ பயன்படுத்தி செய்யக்கூடிய டூல்ஸ்களை பார்க்கும் முன்னர் ஒரு சிறிய கவிதை ஒன்றை உங்களுக்கு சொல்ல இருக்கின்றேன். பழமை என்ற விளக்கை எடுத்து புதுமை என்ற திரியினை கொழுவி ஆர்வம் என்ற நெய்யினை பெய்து வாழ்வெனும் தீபம் ஏற்றுமின் மடமை என்ற இருள் கெட என்றொரு கவிதையை நான் என்னுடைய பாடசாலை காலத்திலே படித்திருக்கின்றேன். அப்படி என்றால் இந்த பழமை என்பது ஒரு முதியவர்களாக இருக்க போகின்ற போது நம்முடைய வாழ்க்கையிலே நாங்கள் கற்றுக்கொள்கின்ற விடயங்களை எல்லாம் நாங்கள் ஒரு பழமையான அந்த விடயங்கள் அனுபவ தொகுப்பாக இருக்கின்றன. அதனை இந்த ஏஐ என்ற புதுமை என்ற திரியினை கொள்வி நாங்கள் வாழ்வென்ற தீபத்தை, ஆர்வமென நெய்யை பெய்து வாழ்வென்ற தீபத்தை ஏற்ற முடியும். அதன் மூலமாக மடமையை நாங்கள் விரட்டி அடிக்க முடியும் என்று கூறிக்கொண்டு நாங்கள் இன்றைய தினம் முதலாவதாக எந்த ஏஐ டூலை பார்க்க போகின்றோம் என்று சொன்னால், நாங்கள் பார்க்க போகின்ற முதலாவது டூலுக்கு பெயர் Gamma.app என்பதாகும். இதனால் என்ன நன்மை என்று நீங்கள் கேட்டீர்கள் என்றால், ஒரு சில வினாடிகளுக்குள்ளாகவே, நொடிகளிலேயே உங்களுக்கு தேவையான ஒரு பிரசன்டேஷனை உருவாக்குவதற்கு இந்த கெம்மாவை பயன்படுத்த முடியும். பார்ப்போம் எப்படி அதனை செய்வதென்று.
தற்போது Gamma.app என்பதை அந்த ஆப்புக்கு எப்படி செல்வதென்று பார்ப்போம். நாங்கள் வழமையாக ஒரு எதையும் இணையத்திலே தேடுகின்ற போது அந்த பெயரை டைப் பண்ணுவது வழக்கம். அந்த வகையிலே நாங்கள் இப்போது ஒரு கூகுளுக்கு போய் வழமையாக செய்வது போன்று கூகுளிலே சென்று நாங்கள் டைப் பண்ண போகிறோம் W W dot gamma dot app. இந்த இந்த பெயரை நாங்கள் டைப் பண்ணினவுடன் இப்படியாக ஒரு இது வருகின்றது. பார்த்தீர்கள் என்றால் கெமா என்று வரும். அப்போ நாங்கள் கெமா டாட் ஆப் என்பதைத்தான் செலக்ட் பண்ண வேண்டும். அப்போ இதில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் கெமா டாட் ஆப் என்பது இங்கே காணப்படுகின்றது. அதனைத்தான் நாங்கள் இங்கே பா பார்க்கின்றோம். கெமா டாட் ஆப் என்கின்றது. இதனைத்தான் நாங்கள் இப்போது தெரிவு செய்ய வேண்டும். அப்போது பார்ப்போம். அதனை தெரிவு செய்தவுடன் இப்படித்தான் உங்களுக்கு அதனுடைய இன்டர்ஃபேஸ் அமைந்திருக்கும். முதல் இது இப்படி அமைந்திருக்கும். அப்போ எல்லோருமே அதற்கு சென்றிருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். கேமா அதனை நாங்கள் முதல்ல free free start for free என்ற இதற்கு சென்று கிளிக் பண்ண வேண்டும். அப்படி கிளிக் பண்ணினவுடன் உங்களுக்கு இப்படி சைன் அப் என்று வரும். சைன் அப் இருந்தால் உங்களுக்கு ஏற்கனவே கெம்மா என்ற இது இல்லாத இடத்து நீங்கள் சைன் அப் பண்ண வேண்டும். சைன் இது என்னுடைய ஏற்கனவே நான் செய்த ப்ரெசன்டேஷன். நான் புதிதாக ஒரு ப்ரெசன்டேஷனை எப்படி உருவாக்குகின்றது ஒன்றுமே இல்லை. இதில் நாங்கள் மூன்று வகையிலே இதனை கிரியேட் பண்ண முடியும். ஏஐ மூலமாக எப்படி கிரியேட் பண்ணுவது என்று இருக்கின்றது. இப்படி நாங்கள் கிரியேட் வித் ஏஐ என்பதை நீங்கள் அழுத்தினீர்கள் என்றால் ஜெனரே இந்த நடுவில் இருக்கிறதை நீங்கள் முதலிலே கிளிக் பண்ண வேண்டும். கிளிக் பண்ணின பிறகு உங்களுக்கு என்ன தேவையோ ஒரு ப்ரெசன்டேஷன் ஒன்று உங்களுக்கு செய்ய வேண்டும். ஏதாவது ஒரு நான் இப்போது செய்ய போகிறேன் சீனியர்களுக்கு ஒரு ஏஐயை பற்றி நாங்கள் அறிமுகம் செய்கின்ற ஒரு ப்ரெசன்டேஷன் தேவை என்பதைத்தான் நான் இப்போது உருவாக்கப் போகிறேன். அப்போது நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் create presentation presentation to introduce A I for seniors. இதை நீங்கள் தமிழில் கூட அடிக்க முடியும். இப்போ நான் இப்படி அவ்வளவுதான் நான் அடித்தது. ஓகே, ஒரு லைன் அவ்வளோத்தையும் அடித்து டைப் பண்ணிவிட்டு ஜெனரேட் அவுட்லைன் என்று கொடுத்தவுடன் உங்களுடைய கண்ணுக்கு முன்னே முன்பாகவே அது என்னென்னன்றது எல்லாத்தையும் எங்களுடைய எந்த விதமான இன்புட்டும் இல்லாமலேயே உருவாக்குகின்றது. உருவாக்கின பிறகு நாங்கள் ஜெனரேட் என்பதை நாங்கள் இங்கே கிளிக் பண்ண வேண்டும். கீழே ஜெனரேட் என்பதை இங்கே கிளிக் பண்ண வேண்டும்.
கிளிக் பண்ணினவுடன் ப்ரெசன்டேஷன் தயாராகிவிட்டது. படங்கள் உட்பட அனைத்துமே ஏஐ தான் இப்போது நமக்கு செய்திருக்கிறது. எத்தனை நொடிகள் இதற்கு தேவைப்பட்டன? ஒரு சில நொடிகள் கூட இல்லை. ஏன்னா ஒரு ப ஐந்து நிமிடங்களோ பத்து நிமிடங்களோ இல்லை, ஒரு நிமிடத்துக்குள்ளேயே ஒரு ப்ரெசன்டேஷன் இங்கே உருவாகிவிட்டது. அப்போது நாங்கள் நாளைக்கு இப்போ ஒவ்வொரு சீனியருமே நீங்கள் நினைவிலே கொள்ள வேண்டிய விடயம் என்னவென்றால், உங்களுடைய வாழ்க்கையிலே எவ்வளவோ அனுபவங்கள் இருக்கின்றன. நீங்கள் ஒரு ஆசிரியராக இருந்திருப்பீர்கள், ஒரு வைத்தியராக இருந்திருப்பீர்கள், ஒரு சட்டத்தரணியாக இருந்திருப்பீர்கள், அன்றேல் நீங்கள் ஒரு கடையை நடத்தி இருப்பீர்கள், அல்லது ஏதேனும் ஒரு குடும்ப தலைவராக இருந்திருப்பீர்கள், ஒரு போர் போரிலே அனுபவத்தை கண்டிருப்பீர்கள், அல்லது எண்பத்தி மூன்றாம் ஆண்டு கலவரத்துக்குள்ளாக கடந்து வந்திருப்பீர்கள். இப்படி எவ்வளவோ கதைகளை நீங்கள் வைத்திருப்பீர்கள். அதனை மற்றவர்களுக்கு விளக்கப்படுத்துவதற்கு இப்படியாக ஒரு பிரசன்டேஷனை உருவாக்க வேண்டுமென்றால் நீங்கள் ரெண்டு மூன்று வசனங்களிலே சொன்னாலே ஒரு பிரசன்டேஷன் உருவாகிவிடும். இங்கே பாருங்கள், இப்போ எல்லாமே இதில் உருவாகி இருக்கின்றது. இப்போ இதை நாங்கள் தமிழிலே செய்ய முடியுமா என்று பார்ப்போம். தமிழிலே ஒரு பிரசன்டேஷன் உருவாகலாமா என்றதை எப்படி பார்க்குது என்றால், மீண்டும் போவோம். மீண்டும் இங்கே சென்று கிரியேட் நியூ என்பதற்கு நாங்கள் இதனை அமர்த்த வேண்டும், அழுத்த வேண்டும். அழுத்தி இந்த நடுவில் இருக்கின்றதை நாங்கள் திருப்பியும் ஜெனரேட் என்பதை அழுத்திவிட்டு தமிழிலே நாங்கள் தமிழிலே நேரடியாக டைப் பண்ண முடியாவிட்டால் நாங்கள் இதிலே சென்று உங்கள் உங்களுக்கெல்லாம் இப்போது நீங்கள் ச வாட்ஸ்அப்பில் எல்லாம் சட் பண்ணுகிறீர்கள் தமிழிலே, அதனை மாதிரியாக தமிழிலே ஒரு வசனத்தை டைப் பண்ணி கொண்டு வந்து இப்போ நான் சொல்கிறேன், தமிழ் தமிழ் மொழியை மொழியின் தமிழ் மொழியின் சிறப்பு பற்றி ஓர் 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 அறிமுகம் தேவை அப்படி என்று ஒரு ஒரு ஒன்றை நாங்கள் டைப் பண்ணி கொண்டு வருகின்றோம். இங்கே வந்து இந்த கெமா என்ற அந்த அதிலே வந்து இதனை நாங்கள் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணுகின்றோம். பிறகு அதனை இந்த ஜெனரேட் அவுட்லைன் என்பதை அமர்த்தி விட்டால் ஆங்கிலத்திலே வருகின்றது. அப்போ நாங்கள் இங்கே இதனை இந்த மொழியை கூட மாற்ற வேண்டும். இங்கே மொழியை மொழியை இதிலே மொழி பல மொழிகள் இருக்கின்றன. பார்ப்போம் தமிழ் இருக்கின்றதா என்று. டயலாக் இன்னும் இங்கே தமிழ் இருக்கின்றது. ஆ, தமிழ் வந்துவிட்டது. நான் தமிழை இப்போ தெரிவு செய்தேன். பார்ப்போம் என்ன நடக்குதுண்டு.
தமிழை இங்கே தெரிவு செய்ய வேண்டும். தமிழை தெரிவு செய்த பிறகு இங்கே பாருங்கள், தமிழிலே வருகின்றது. நாங்கள் போடுவது வெறுமனே ஒரு லைனை தான் நாங்கள் அங்கே டைப் பண்ணி பேஸ்ட் பண்ணுகின்றோம். ஆனால் இங்கே ஒரு தமிழை பற்றிய ஒரு முழு வரலாறையுமே ஒரு சுருக்கமான ஒரு ப்ரெசன்டேஷனாக தந்து விட்டார்கள். அப்போது இங்கே நாங்கள் பார்க்கிறோம், ஜெனரேட் என்பதை மீண்டும் அமர்த்த வேண்டும். அமர்த்தி அதற்கு பிறகு என்ன நடக்கின்றது என்று பார்ப்போம். இங்கே சங்க காலம் அதெல்லாம் இதிலே வருகின்றது. தமிழ் மொழி ஓர் அறிமுகம், உலகின் மிக பழமையான செம்ம பாருங்கள் என்னென்ன சொல்லுகின்றது பார்ப்போம். உலகில் மிகவும் பழமையான செம்மொழிகளில் ஒன்றான தமிழ் மொழி சுமார் எட்டு தசம் ஆறு கோடி மக்களின் தாய்மொழியாக திகழ்கின்றது. அது உண்மை. ஐந்து பெரும் வரலாற்று காலங்களை கடந்து வந்துள்ள இம்மொழி இன்று உயிர் துடிப்புடன் வாழ்கிறது. அதுதான் சொல்வார்கள், இன்று உலகத்திலே தோன்றிய கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த மொழி என்பார்கள் தமிழ் மொழியை. ஏ தமிழ் மொழியோடு தோன்றிய சமஸ்கிருதம், அதாவது பழமையான மொழிகள் என்று கூறப்படுகின்ற சமஸ்கிருதம், கிரேக்கம் போன்றவையெல்லாம் அதனுடைய அந்த ஆரம்ப கால வடிவங்களை இழந்துவிட்ட போதும் தமிழ் மொழிதான் இன்னமும் தொடர்ந்து பேசப்படுகின்றது. மற்றவையெல்லாம் அருங்காட்சியகத்துக்கும் வெறுமனே எழுத்துக்குமே மட்டுப்படுத்தப்பட்ட மொழிகளாகவும் சிலது இருக்கின்றன. ஆனால் தமிழ் மொழி தொடர்ந்து உயிர்ப்போடு இருந்து கொண்டே இருக்கின்றது. அப்போ இந்த வரலாற்று பின்னணி, அதற்கு ஒரு படமும் கீறப்பட்டிருக்கின்றது பாருங்கள், படமும் இருக்கின்றது. எல்லாமே நான் ஒன்றுமே செய்யவில்லை, ஒரு வசனத்தை தான் கொடுத்தேன். உலக தமிழர்களும் பரவலாக்கமும், இலங்கை, இந்தியா, சிங்கப்பூர், மலேசியா அப்படி என்றெல்லாம் போகின்றது. சங்க இலக்கியம், பக்தி இலக்கியம், மைய இலக்கியம், தற்காலம், மொழிய சிறப்புகள், அறிவியல் மற்றும் வழக்காற்று, தமிழ் மொழியின் ஆனந்தம். பாருங்கள், ஒரு அழகான மங்கை பெண்மணியையும் கீறி அதற்கு ஒரு தாளங்கள் எல்லாம் இசைக்கருவிகள் கீறி அவர் அருமையாக ஏஐ ப இந்த இந்த ப்ரெசன்டேஷனை செய்திருக்கின்றது. அவ பார்த்தீர்கள் என்றால் நான் இதற்கு எடுத்துக்கொண்ட காலப்பகுதி என்பது நீங்கள் பார்க்கத்தக்கதாக நான் பேசினதுதான் கூட. ஆனால் ஏஐக்கு எடுத்துக்கொண்டது வெறுமனே சில நொடிகள் தான் இதனை செய்வதற்கு. இதனை முன்னர், அதாவது இன்னமும் சில இடங்களிலே செய்து கொண்டிருக்கார்கள். இப்படி ஒரு பிரசன்டேஷனை செய்வதற்கு கனடா போன்ற நாடுகளிலே நூற்றுக்கணக்கான டாலர்களை எடுப்பார்கள். ஆனால் அதற்கு பல மணித்தியாலங்கள் போகும். ஒரு ஒரு பாட பா பாடசாலை படிக்கின்ற மாணவரை கேட்டாலோ, ஒரு டீச்சரை கேட்டாலோ, ஒரு பேராசிரியரை கேட்டாலோ அவர்களுக்கு பிரசன்டேஷன் என்றாலே தலை வலிக்கும். அதற்கு நேரம் போகும், காலம் போகும், அதை அதற்கு கம்ப்யூட்டருக்கு முன்னால் இருந்து செய்ய வேண்டும் என்று எடுப்பார். ஆனால் இப்போது அதற்கெல்லாம் அவசியமல்ல. இந்த ஏஐ என்பது அனைத்தையுமே எளிதாக்கி விட்டது. அதுதான் என்னென்றால் கூறுகிறார்கள், நாங்கள் கைத்தொழில் புரட்சி நடந்த காலத்திலே மனிதர் செய்த வேலைகளை எல்லாம் மெஷின்கள் செய்ய தொடங்கின. இன்று ஏஐ என்ன செய்கின்றது என்றால், நாங்கள் என்னத்தை சிந்திக்கின்றோமோ அந்த சிந்தனையை இப்போது ஏஐ என்பது சிந்தனையை ஒரு ஆட்டோமேட் பண்ணுகின்றது. சிந்தனையை நாங்கள் நினைப்பதை அது நடைமுறை சாத்தியமாக கொண்டு வருகின்றது. நீ உங்களுக்கு ஒரு படம் தேவை என்றால், இப்படி ஒரு படம் உங்களுக்கு தேவை என்றால், முன்னர் எனக்கு ஒரு படம் தேவை என்று ஒரு சீனியர் கேட்டால், முதியவர் கேட்டால், அதை கிரியேட் பண்ணுவதற்கு நீங்கள் ஒரு கிராஃபிக் ஆர்டிஸ்டிடம் செல்ல வேண்டும், கம்ப்யூட்டர் தெரிஞ்சவரிடம். ஆனால் நீங்கள் இப்போதே தேவையில்லை. நீங்கள் ஒரு புத்தகம் எழுதுவது என்றால் கூட நீங்கள் வெறுமனே உங்களுடைய டைப் பண்ணியே நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அந்த அந்த அளவுக்கு எளிமையாகட்டும். ஆகவே கெம்மா என்பது உங்களுக்கு பயனுடையதாக இருந்திருக்கும் என்பது நான் கருதுகின்றேன். இது போன்று நாங்கள் மேலும் பல பயனுள்ள ஏஐ டூல்களை பார்க்க இருக்கிறோம். இன்று கெம்மா கெம்மாவை படித்த நீங்கள் கெம்மாவுக்கு அந்த வெப்சைட்டை நீங்கள் மீண்டுமாக பாருங்கள். W W dot Gamma dot com என்பது இங்கே இரு Gamma dot app, com இல்லை ஆப், டெம் கெம்மா டாட் ஆப் என்பது தான் அதனுடைய முகவரி. அதற்கு சென்று நீங்கள் புதிய புதிய பிரசன்டேஷன்களை உருவாக்க முடியும். ஏற்கனவே ஆசிரியராக அப்படி இருப்பவர்களுக்கு இது உடனடியாக பலன் பெறும். ஆனால் வாழ்வியல் அனுபவங்களை மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும் என்று நினைக்கின்ற ஒவ்வொருவருக்குமே இனிமேல் இந்த பிரசன்டேஷன்கள் பலனுடையதாக இருக்க போகின்றது. ஆம், இன்று நாங்கள் கெமா என்ற அற்புதமான ஒரு ஏஐ டூலை பற்றி பார்த்திருக்கின்றோம். உலகத்திலே நீங்கள் நம்ப மாட்டீர்கள், இப்போ தினசரி நூற்றுக்கணக்கான ஏஐ டூல்கள் அறிமுகமாகிக் கொண்டே இருக்கின்றன. அந்த நூற்றுக்கணக்கான, அதாவது ஆயிரக்கணக்கான டூல்கள் ஏற்கனவே இருக்கின்றன. அதிலே வடிகட்டி சிலவற்றை பயனுடையதென்று கருதுகின்ற பெரிய ஏஐ வல்லுநர்கள் கூறுகின்ற ஒரு டூல் தான் இந்த கெம்மா. அதனை நாங்கள் உங்களுக்கு அறிமுகப்படுத்தி இருக்கின்றேன். அது பயனுடையதாக இருக்கும் என்று நம்புகின்றேன். இந்த வாரம் கெம்மா இதனை நீங்கள் பார்த்துவிட்டு இருக்காமல் நீங்கள் அதனை செயற்படுத்தி அதற்கு பிராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்த வாரம் நாங்கள் இன்னும் ஒரு பயனுள்ள ஏஐ டூலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.